சிங்கப்பூரில் கேசட்டட் ஏரியா என்றால் என்ன? சிங்கப்பூர் உலகில் மிகவும் ஒழுக்கமான பாதுகாப்பான நாடாக பெயர் பெற்றிருக்கிறது. ஆனால் இங்கு சில இடங்கள் கட்டுப்படுத்தப்பட்ட பகுதிகள் என அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டுள்ளன. இவை பொதுவாக இராணுவ பயிற்சி, தேசிய பாதுகாப்பு அல்லது இயற்கை பாதுகாப்புக்காக கட்டுப்பாடுகளோடு செயல்படும் இடங்களாகும். அப்படிப்பட்ட இடங்களுக்கு தவறுதலாக கூட நுழையக்கூடாது. மீறி நுழைந்தால் சட்டப்படி கடுமையான நடவடிக்கை எதிர்பார்க்கலாம். ஜூன் மாதம் 15ஆம் தேதி சைக்கிளில் வந்த ஒருவர் தி ஜூன் பகுதியில் நடந்த ராணுவ பயிற்சி இடத்திற்கு தவறுதலாக நுழைந்தார். அந்நேரம் ராணுவ பயிற்சிகள் நடைபெற்றதால் துப்பாக்கி தோட்டா தாக்கி அவர் படுகாயமடைந்தார். இதுபோன்ற சம்பவங்கள் மனித உயிருக்கு ஆபத்தாக மட்டுமல்ல, சட்ட பிரச்சனைகளையும் உருவாக்கும். சிங்கப்பூரில் கட்டுப்படுத்தப்பட்ட பகுதிகள் மற்றும் பாதுகாக்கப்பட்ட இடங்கள் என்ற இரண்டு வகைகள் உள்ளன. கட்டுப்படுத்தப்பட்ட பகுதிகள் இவை ராணுவ பயிற்சி, தேசிய பாதுகாப்பு, இயற்கை பாதுகாப்பாக இருக்கும். உதாரணமாக தி சூன், மார்சிலிங் போன்ற இடங்கள் இங்கு அனுமதி இல்லாமல் நுழைய முடியாது. பாதுகாக்கப்பட்ட இடங்கள் சில நேரங்களில் பொதுமக்களுக்கு அனுமதி இருந்தாலும் கடுமையான கட்டுப்பாடுகள் இருக்கும். உதாரணமாக நீர் சுத்திகரிப்பு நிலையங்கள், ICA மையங்கள், ராணுவ முகாம்கள். இந்த இடங்களை தவிர்க்க என்ன செய்ய வேண்டும்? எச்சரிக்கை பலகையை கவனிக்கவும். அந்த பலகையில் அந்த பகுதிகளுக்கான கட்டுப்பாடுகள் இருக்கும். அதன்படி நடந்து கொள்ளலாம். அனுமதியின்றி நுழைந்தால் சட்ட விளைவுகள் என்ன? இந்த இடங்களுக்கு அனுமதியின்றி நுழைவது குற்றமாகும். இதற்கு அபராதம், சிறை தண்டனை அல்லது இரண்டும் கிடைக்கக்கூடும். ஒரு சிறிய கவனக்குறைவு கூட பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். மேலும் செய்திகளுக்கு இணைந்திருங்கள் Tamil Saaga.